அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான புதன் ஆட்சி பலத்தை இழக்கிறாருங்க. பலம் இழக்கும் ராசியின் அதிபதி. இதனால் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு அக்டோபர் ஆறாம் தேதி முதல் அதிரடியான மாற்றங்கள் இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் அதிபதியாகவும் சுகாதிபதியாகவும் மிதுன ராசிக்காரர்களுக்கு திகழ்கிறாருங்க ராசியின் அதிபதியான புதன். அது மட்டுமல்லாது ராசிக்கு ராஜயோகாதிபதியாகவும் பார்க்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் மிகவும் அற்புதமாக அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் ஆட்சி பலத்தை இழக்கிறாருங்க. இது ஒரு வகையில் நிச்சயம் சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் கூட ராசியின் அதிபதியான புதன் பொதுவாகவே ரெண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் சுபத்துவ பாதையில் வலம் வரும்போது அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கிறாருங்க. அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் பலம் இழந்தாலும் கூட அதிரடியான மாற்றங்கள் நன்மை நிறைந்தவையாக அமையக்கூடிய வகையில் பஞ்சமஸ்தானத்தில் நுழைகிறார். சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு வருவது நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது பஞ்சமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க ராசியின் அதிபதியான புதனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன். இரு சுப கிரகங்களும் இயற்கையாகவே சுப கிரகங்களாக இருந்தாலும் கூட பாவ கிரக சேர்க்கையால் அபசு பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டாலும் கூட தற்போது சுபத்துப பாதையில் இரு கிரக நிலைகளும் இணைந்து வலம் வருவது என்பது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் அமோகமான மாற்றத்தையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிப்பது நிச்சயம் மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க சிறப்பான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் சுக்கிரனும் புதனும் இணைந்து சப்தம பார்வையை லாபஸ்தானத்தின் மீது செலுத்துவதால் அளவற்ற முறையில் உங்களுக்கு பொருளாதார ரீதியான வளர்ச்சியை நிச்சயமாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. அது மட்டுமல்லாது பூர்வ புண்ணிய ஸ்தானம் பலம் பெறுவதால் இந்த தருணத்துல மிக பெரிய அளவிலான உறவுகளிடையே இருக்கக்கூடிய சிக்கல்கள் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். அது மட்டுமல்லாது உங்களுடைய அறிவு சாமர்த்தியம் என்பது மிக பெரிய அளவுல உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய வகையில் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டுங்க. ஏனென்றால் மிகப்பெரிய சவால் நிறைந்த சிக்கல் நிறைந்த காரியங்களை கூட ராசியின் அதிபதியான புதன் சாதகமாக இருக்கும் போது எளிதாக நிறைவேற்றுவதற்கான யோகத்தை வலுவாக அள்ளி கொடுப்பார். அந்த வகையில் பார்க்கும்போது தற்போது மிகவும் சாதகமாக இருப்பதால் பெரிய அளவிலான சிக்கல்கள் தடைகள் கூட எளிதில் கட்டுக்குள் வருவதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் நிறைவாக உண்டு. எனவே பலத்தை இழந்தாலும் கூட நல்ல மாற்றத்தை நிச்சயமாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. அது மட்டுமல்லாது சுக்கிரனுடன் இணைந்து புத சுக்கிர யோகத்தை பஞ்சமஸ்தானத்தில் வலுவாக பெற்று தருகிறாருங்க. எனவே நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வரன் உங்கள் இல்லம் தேடி வருவதற்கான யோகம் உண்டு. திருமண வயது வந்த மிதுன ராசிக்கார பெண்மணிகளுக்கு திருமண தடைகள் அனைத்தும் விலகி தள்ளி தள்ளி சென்ற திருமண வாய்ப்புகள் தற்போது கைகூடும். இந்த தருணத்துல பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை பஞ்சமஸ்தானம் வலுப்பெறுவதால் நிறைவாக கிடைக்குங்க. பழைய வாகனத்தை கொடுத்துவிட்டு புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகமும் உண்டு. வீடு மாறுதல், இடம் மாறுதல் போன்றவை மிக பெரிய அளவிலான நல்ல மாற்றங்களுக்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் அமைவதற்கான சாத்தியக்கூறுகளை உருவாக்கி கொடுக்கிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் இதுவரை இல்லாத அளவுல மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளை இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான யோகம் உண்டு. ஏனென்றால் மிக வலுவாக சுக்கிரனுடன் இணைந்து ராசியின் அதிபதியான புதன் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தை பார்ப்பது கூடுதல் சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவே லாபம் நிறைவாக இந்த வேளையில் கிடைக்கும். பல்வேறு வகையான தடைகள், பொருளாதார ரீதியான சிக்கல்கள், போட்டிகள், பொறாமைகள் போன்றவை குறையுங்க. நீங்கள் எதிர்பார்ப்பதை விட இந்த தருணத்தில் பலம் இழக்கக்கூடிய ராசியின் அதிபதியின் அமைப்பால் நிச்சயமாக உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் சந்திக்கக்கூடிய மாற்றங்கள் அனைத்தும் எதிர்கால நலனுக்காக அமைவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது மிக விரைவில் குருவும் வக்ரம் பெறப்போகிறார். விரயத்தில் குரு வக்ரம் பெறுவதால் திருப்திகரமான ஒரு குடும்ப சார்ந்த சூழ்நிலைகள் அமைவதோடு மட்டுமல்லாது நிரந்தர வருமானத்திற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயம் உங்களை தேடி வரும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு மிகவும் அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் மற்றும் புதன் இணைந்து பஞ்சமஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் புதிய திருப்பங்களை அதிரடியாக சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக அரசியல் சார்ந்த பணிகளில் உள்ள மிதுன ராசிக்காரர்களுக்கு அபரிவிதமாக உண்டு என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அதே போன்று கலைத்துறை ரீதியான பணிகளில் உங்களுடைய தனித்திறமை நிச்சயமாக வெளிவரும். உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்குங்க. பல்வேறு வகையான சங்கடங்கள், தடைகள் போன்றவற்றை கடந்து சாதிக்கக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கப் போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மங்களகாரகரான செவ்வாய் ஜென்மத்தில் இருந்தாலும் கூட பெரிய அளவிலான சிக்கல்கள் இந்த தருணத்தில் ஏற்படாது. விவசாயம் சார்ந்த பணிகளில் நிறைவான வளர்ச்சியும் அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளையும் சந்திப்பதற்கான சூழல் உருவாகிறதுங்க. புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான யோகமும் உண்டு. இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் பெரிய அளவிலான பொருளாதார ரீதியான சிக்கல்கள் எதுவும் இல்லாமல் பல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திக்கலாங்க. கடன் சார்ந்த தொல்லைகள் இருக்கிறது என்று சொல்லக்கூடியவர்களுக்கு கூட அதிலிருந்து விடுபடக்கூடிய வகையில் நல்ல மாற்றங்களை இந்த தருணத்தில் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிச்சயமாக இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மிதுன ராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் இன்னும் சில தினங்களில் சனியும் வக்ர நிவர்த்தி பெற்று விடுவார். எனவே பல வகையில பாக்கியஸ்தானத்திற்குரிய நற்பலன்கள் உங்களுக்கு உத்தியோகம் தொழில் ரீதியாக நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வரும். எனவே பல்வேறு வகையான சிக்கல்கள், சிரமங்கள், தடைகள் அனைத்தும் விலகும். பெரிய அளவிலான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திக்கலாம். மனக்கசப்பு, சங்கடம் போன்றவை அனைத்துமே விலகுங்க. இந்த தருணத்தில் பல அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகள் எந்த விதமான தடையும் இல்லாமல் மிதுன ராசிக்கார பெண்மணிகளுக்கு சிறப்பாக கைகூடும். அதோடு மட்டுமல்லாது வேலைக்கு மற்றும் தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு லாபத்தை, உச்சபட்ச வளர்ச்சியை நிறைவாக சந்திப்பதற்கான யோகத்தை இந்த தருணத்தில் புதன் உருவாக்கி கொடுக்கிறார் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்கள் செய்யக்கூடிய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பையும் பொருளாதார ரீதியான அசூர வளர்ச்சியையும் பெறக்கூடிய வகையில் அமைவதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வந்துள்ளது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். அப்படிப்பட்ட பெருமைக்குரிய புதன்கிழமை அன்று விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நற்பலன்கள் நிச்சயம் உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை மிதுன ராசிக்காரர்களுக்கு.